தமிழினுடைய ஐவகை இலக்கணத்தில் அணி இலக்கணம் ஒன்று. எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம், பொருளிலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம். இவற்றில் ஐந்தாவது இலக்கணமான அணி இலக்கணத்தை பற்றி பார்க்கலாம். அணி என்றால் அழகு. தொல்காப்பியம் செய்யுளியல்ல உவமையியல் என்கிற அடிப்படையில் இரண்டு விதமான அழகை நமக்கு சொல்லியிருக்கிறது. இருந்தாலும் அணிக்கென்று தனியாக ஒரு நூல் இருக்கிறதென்றால் அது தண்டி அலங்காரம். தண்டி என்னும் ஒரு ஆசிரியர், வடமொழியும் தமிழும் தெரிந்த ஒரு ஆசிரியரால் எழுதப்பட்ட ஒரு நூல்தான் தண்டி அலங்காரம் என்பது. அவருடைய பெயராலேயே அந்த நூல் அழைக்கப்படுகிறது. வடமொழியில் காவிய தரிசனம் என்ற நூலினுடைய மொழிபெயர்ப்பு தான் இந்த தண்டி அலங்காரம் என்ற நூல். காவியம் என்றால் காப்பியம், தரிசனம் என்றால் காட்சி. ஒரு காப்பியம் எவ்வாறு எழுத வேண்டும் என்பது வடமொழியில் எழுதியிருக்கக்கூடிய இலக்கணத்தை அடியொட்டி தமிழிலே தண்டி அலங்காரம் என்ற நூலை தண்டியாசிரியர் நமக்கு வழங்கியிருக்கிறார். தண்டி அலங்காரம் என்ற நூல் ஒரு மிக சிறந்த ஒரு சிறப்பை பெற்றது. என்னவென்றால், மற்ற இலக்கண நூல் இலக்கணம் மட்டும் சொல்லும், அதுக்கான எடுத்துக்காட்டுகளை உரையாசிரியர்களோ மற்ற நூல்களிலிருந்து எடுத்தாளப்படும். ஆனால் தண்டி அலங்காரம் என்ற இந்த நூல் மட்டுமே இலக்கணத்தையும் சொல்லி அதற்கான எடுத்துக்காட்டு பாடலையும் சொல்வது இதனுடைய சிறப்பு. இந்நூல் மூன்று அணிகளை பொதுவாக பேசுகிறது. பொது அணியியல், பொருளியல், பொருள் அணியியல், சொல்லணியியல் அப்படின்னு மூன்று அணியியலை பற்றி பேசுகிறது. இதில் பொருள் அணியியலை பற்றி தான் நம்ம அதிகமாக பார்க்கிறோம். தன்மை அணி முதலாக பாவிக அணி முடிய 35 முதன்மை அணிகளை பெற்றது. அதற்குள் உட்பிரிவுகளான அணி நிறைய இருக்கிறது. இப்போ உவமை அணின்னா 20 உவமை அணிகள் இருக்கிறது. இருந்தாலும் முதன்மையான அணி 35 அணிகளை பற்றிய ஒரு அணி தான் பொருள் அணியியல். ஒரு பாடலுடைய பொருளை வைத்துக்கொண்டு அணியை எடுக்கக்கூடிய ஒன்று. பொது அணியியல் என்ன? செய்யுளுடைய வகைகள், பெருங்காப்பிய இலக்கணம், சிறுகாப்பிய இலக்கணம், வைதருப்ப நெறி, கௌட நெறி ஆகிய செய்யுளுடைய நெறிகளை பற்றி சொல்லக்கூடியது தான் பொது அணியியல் அப்படின்னு பேர். சொல்லணியியல் அப்படின்னா மடக்கு, திரிபு, யமகம் போன்ற சொற்களை வைத்துக்கொண்டு அழகு கொடுக்கக்கூடியது. அதுபோல் நான்கு வகையான கவிகள், ஆசுக்கவி, சீட்டுக்கவி, வித்தாரக்கவி என்று சொல்லக்கூடிய நான்கு வகையான கவிகள், வழுக்கள், ஒரு பாடலுடைய ஏற்படக்கூடிய குற்றங்கள், மலைவுகள். மலைவுகள் அப்படின்னா ஒன்றில் பொருள் இன்னொன்றுக்கு வருவதாக சொல்வதுதான் மலைவுன்னு பேர். ஒரு பொருள் இன்னொரு வருவது மலைவுன்னு பேர். இதெல்லாம் சொல்லக்கூடிய ஒன்று தான் இந்த அணி.